உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு காமராஜர் நகர் தொகுதியில் NR காங்கிரஸ் சார்பாக துப்புரவு தொழிலாளர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அகில இந்திய NR காங்கிரஸ் பேரியக்கம் காமராஜர் நகர் தொகுதியின் செயலாளர் DGM Vasanth ஏற்பாட்டில் காமராஜர் நகர் தொகுதியில் பணிபுரியும் சுமார் 75 துப்புரவு தொழிலாளர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா நடைபெற்றன. இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் UV குழுமம் உத்தரவேல் மற்றும் காமராஜர் நகர் தொகுதி நிர்வாகிகள் தொகுதி தலைவர் தணிகைவேல், துணைத் தலைவர் தெய்வ சிகாமணி, பொதுச் செயலாளர் செந்தில்குமார், இணை செயலாளர் அன்பு சங்கர், NR தொழிற்சங்கத்தின் மாநில செயலாளர் முருகன், மத்திய மாவட்ட இணை செயலாளர் இன்பராஜ், மாநில இளைஞரணி இணை செயலாளர் ஹேமச்சந்திரன், மாநில தொண்டரணி செயற்குழு உறுப்பினர் வேதா, மகளிரணி ஆனந்தி, செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு துப்புரவு தொழிலாளர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்.